mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுகா பூம்புகார் அருகே நெய்தவாசல் கிராமத்தில் 8 ஏக்கர் பரப்பளவில் தனியார் மணல் குவாரிக்கு அரசு அனுமதி அளித்திருந்தது. இந்த குவாரிக்கு தடை கேட்டு அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. மாவட்ட ஆட்சியர் அனுமதி அளித்த பிறகு மணல் குவாரி செயல்படக்கூடாது என அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் போராட்டத்தை அறிவித்திருந்தனர். இதற்கு மணல் குவாரி அமைய உள்ள கிராமத்தைச் சுற்றியுள்ள கிராமங்களான தென்பாதி, வடபாதி, நெய்தவாசல், புது குப்பம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் கிராம நாட்டாமை பஞ்சாயத்தார் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தங்கள் பகுதியில் சுனாமிக்கு பிறகு நிலத்தடி நீர்மட்டம் மிகவும் கீழே சென்றுள்ள நிலையில் மணல் குவாரியில் தேங்கி நிற்கும் மழை நீர் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் மீண்டும் உயர்ந்து வருவதாகவும், தங்கள் கிராமத்தில் ஆடு மாடுகளை குளிப்பாட்ட மணல் குவாரியில் தேங்கும் தண்ணீர் நல்ல உபயோகமாக இருப்பதால் குவாரி செயல்பட்டு முடித்த பிறகு இதனை பெரிய குளங்களாக மாற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதுவரை குவாரிக்கு எதிராக சுயநல நோக்கோடு செயல்படும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் 4 கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.